தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் எட்டாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, எப்பிராயீமின் காவல்காரர் என் தேவனோடு எதிர்த்து நிற்கிறார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், ஆதி நாட்களே தேவனுடைய சத்தத்தை கேட்டு தேவனுடைய சித்தத்தை செய்த நிறைய ஊழியக்காரர்கள் இன்றைக்கு பின்வாங்கி போன நிலைமையிலே காணப்படுகிறார்கள். தங்களுடைய திருச்சபைக்காக, தங்களுடைய மந்தைக்காக காவல் நிற்கிறவர்கள், காவலாளியாய் இருக்க வேண்டியவர்கள் இன்றைக்கு அதை மறந்துவிட்டு உலக பிரகாரமான காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற ஒவ்வொருவருக்காக இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். தேவனை விட்டுவிட்டு, ஆதியிலிருந்த தேவ அன்பை விட்டுவிட்டு பின்வாங்கி போனவர்கள் திருச்சபையிலே, அது மாத்திரமல்ல தங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஊழியத்திலே, தங்களுடைய குடும்பத்திலே காவற்காரராய் இருக்க வேண்டியவர்கள் இன்றைக்கு அந்த பொறுப்பு இல்லாதபடிக்கு உலகத்திலே சிக்கப்பட்டு இருப்பார்களானால் கர்த்தர் இன்றைக்கு அவர்களை மீட்டு எடுக்கும்படியா இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். ஆதி நிலைக்கு திரும்பத்தக்கதாய், ஆதி அன்புக்கு திரும்பத்தக்கதாய், ஆதியிலே கொண்ட பாரம் அவர்களை அவர்களுக்குள்ளே வரும்படியாய், ஆத்தும பாரம் உடையவர்களாய், ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்காக திறப்பிலே நிற்கிறவர்களாய் காணப்படும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் ஆண்டவரே அப்பா, காவற்காரராய் இருக்க வேண்டியவர்கள் தேவனோடு எதிர்த்து நிற்காதபடிக்கு ஆதி நாட்களிலே ஆண்டவரே அப்பா தேசத்துக்காக ஜெபிக்கும்படி அழைக்கப்பட்டவர்கள், திருச்சபையிலே ஆண்டவரே நல்ல ஒரு பொறுப்புல இருந்து ஆண்டவரே உண்மையும் உத்தமமாய் செய்தவர்கள், திருச்சபைக்குள்ள வருகிற மக்களுக்காக ஜெபித்தவர்கள், ஆண்டவரே கர்த்தர் தங்களுக்கு கொடுத்த மந்தையை கா ஆண்டவரே பொறுப்பாய் கவனித்து வந்த மேய்ப்பர்கள் இன்றைக்கு வழி விலகி போய் இருப்பார்களானால், தேவனுக்கு எதிர்த்து நிற்கிறவர்களாய் இருப்பார்களானால், உலகத்திலே சிக்கப்பட்டவர்களாய் இருப்பார்களானால், ஆண்டவரே தேவ சித்தத்தை மீறி நடப்பார்களானால் கர்த்தர் இன்றைக்கு கர்த்தர் உம்முடைய ரத்தத்தினாலே மறுபடியும் கர்த்தர் அவர்களை இழுத்து கொண்டு வந்து ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், திறப்பிலே நிற்கிறவர்களாய் இன்றைக்கு நீர் மாற்றும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஆண்டவரே ஆண்டவரே க ஜனங்களுக்காய் திறப்பிலே நிற்கிறவர்கள், ஆண்டவரே ஜனங்களுக்காக பொறுப்பெடுத்து ஆண்டவரே ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறவர்கள் வழி மாறி போய்விடாதபடி கர்த்தர் பாதுகாத்து கொள்ளுங்க. அதனாலே நாங்கள் ஆண்டவரை யாரும் தேவனுக்கு எதிர்த்து நிற்கிறவர்களாய் காணப்படக்கூடாது. அந்த நல்ல கிருபையை ஊற்றுகிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.